ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆங்கிலேயருக்கு எதிரான தமிழகத்தில் நடந்த கிளர்ச்சிகளில் ஸோ வேலுநாச்சியார் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வேலுநாச்சியார் ஃபஸ்ட் நம்ம பார்க்கும்போது என்ன பண்ண போறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இதனுடைய கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஓவராலாக ஒரு வியூ வந்து கொடுத்துடலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ராமநாதபுரத்தில் ஓகேங்களா, செல்லமுத்து சேதுபதி மற்றும் சக்தி முத்தாதாளுக்கு ஸோ மகளாக பிறக்கிறது தான் ஸோ வேலுநாச்சியார். ஸோ இவங்களுக்கு கல்யாண வயசாக இருந்து ஸோ முத்துவடுகநாதர் ஓகேங்களா, யாருன்னா சிவகங்கையில் இருக்கிற முத்துவடுகநாதர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆங்கிலேயர்களான ஸோ பான்ஜோர் தலைமையிலான ஒரு படையெடுப்பு வந்து ஸோ இவங்க வந்து நிகழுது. ஸோ அந்த படையெடுப்பில் முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திண்டுக்கல் இருக்கிற கோபால் நாயக்கர் ஆதரவில் வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு வந்து வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ அப்படி வாழ்ந்துட்டு வர நேரத்தில் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே இருக்கிற ஓகேங்களா பக்கத்தில் இருக்கிற ஹைதர் அலி ஓகேங்களா அவருக்கு வந்து ஒரு லெட்டர் போட்டு ஒரு படைப்பிரிவையும் அந்த இடத்துல வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அனைத்து படைப்பிரிவுகளும் கிடைச்ச பின்னாடி கையில் ஸோ இவங்க வந்து மறுபடியும் வந்து படையெடுப்பு மேற்கொண்டு ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து காளையார் கோயில் வந்து மீட்டிருப்பாங்க ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தான் இதோட டோட்டல் ஓவரால் கதை ஓகேங்களா. ஸோ இப்போ இதில் யார் யார் என்னென்ன கேரக்டர் வர்றாங்க அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம் பாருங்கள். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், அதாவது ஸோ இப்போ ராமநாதபுரத்தில் ஓகேங்களா. ஸோ ராமநாதபுரத்தில் செல்லமுத்து சேதுபதி மற்றும் சக்தி முத்தாத்தாளுக்கு ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் வந்து பிறக்கிறாங்க. யாருன்னா ஸோ வேலு நாச்சியார் ஓகேங்களா. ஸோ இவங்க எந்த வருஷம் பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கலாம் ஓகேங்களா. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் செல்லமுத்து சேதுபதி சக்தி முத்தாத்தாளுக்கு ஓகேங்களா. ஸோ எங்கன்னா ராமநாதபுரத்தில் ஓகேங்களா. ஸோ இவங்க பிறந்துட்டு ஸோ வளர்ந்து வர நேரத்தில் இவங்க என்னென்ன கலைகளெல்லாம் கற்றுக்குறாங்கன்னா ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பம் ஓகேங்களா, சிலம்பம், வளரி வளரி ஓகேங்களா. ஸோ குதிரை ஏற்றம் குதிரை ஏற்றம் மற்றும் வில்வித்தை ஓகேங்களா. ஸோ வில்வித்தை. ஸோ இந்த மாதிரியான ஒரு நாலு விஷயங்களையும் ஓகேங்களா, இந்த மாதிரியான அனைத்து கலைகளையும் ஸோ இவர் வந்து த சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கிட்டு வராரு ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்னென்ன லாங்குவேஜ் வந்து இவருக்கு தெரியும்னா ஸோ ஃப்ரெஞ்சு, ஸோ ஆங்கிலம், உருது ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மூணு லாங்குவேஜ் ஓகேங்களா. ஸோ இப்போ நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக கேட்பாங்க ஓகேங்களா. ஸோ இதில் நாலு இது மூணுத்துல ஏதாவது கொடுத்துட்டு ஏதாச்சும் ஒன்று அவங்களுக்கு தெரியாத மொழி அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் கூட கொடுத்துட்டு நமக்கு வந்து கேட்பாங்க. நம்ம தமிழ் நமக்கு போகிறது வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது ஓகேங்களா. ஸோ இது வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரெஞ்சு, ஆங்கிலம், உருது. ஸோ இந்த மூணு லாங்குவேஜ் அவங்களுக்கு தெரியும். என்னென்ன வில்வி என்னென்ன கலைகள் தெரியும்னா சிலம்பம், வளரி, வில்வித்தை, குதிரையேற்றம். ஸோ இந்த நாலு கலைகளையும் கற்றுக்கிட்டே வளர்றாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பதினாறு வயசில் ஓகேங்களா. ஸோ இவங்களுக்கு பதினாறு வயதில் திருமணம் வந்து நடக்குது ஓகேங்களா. பதினாறு வயசில் திருமணம் நடக்குது. அது யார் கூடனா அதாவது சிவகங்கை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற முத்துவடுகநாதர் ஓகேங்களா. முத்துவடுகநாதரோட இவங்களுக்கு வந்து திருமணம் நடக்குது ஓகேங்களா.
ஸோ ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் ராமநாதபுரத்தில் பிறக்கிறாங்க. ஸோ வளரும் பிறந்துட்டு ஸோ இவங்களுக்கான கலைகள் வந்து பார்த்திங்கன்னா சிலம்பம், வளரி, குதிரை ஏற்றம், வாழ்வீச்சு. ஸோ இந்த மாதிரியான நாலு கலைகளையும் கற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் வந்து மூணு லாங்குவேஜ் வந்து கற்றுக்கிறாங்க. அது என்ன ஃப்ரெஞ்சு, உருது, ஓகேங்களா, ஸோ ஆங்கிலம், ஓகேங்களா. ஸோ இந்த மூணு லாங்குவேஜ் கற்றுக்கிறாங்க. பதினாறு வயசில் திருமணம், ஓகேங்களா. எத்தனை வயசுன்னு கேட்பாங்க, பதினாறு வயதில் திருமணம். யாரை திருமணம் செஞ்சாங்கன்னா முத்துவடுகநாதரை திருமணம் செஞ்சாங்க, ஓகேங்களா. ஸோ திருமணம் செஞ்சு ஒரு வருட காலத்தில் ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பெண்மகளை வந்து பெற்றெடுக்கிறாங்க. யாருன்னா ஸோ வேலு நாச்சியார். ஸோ பெண்மகளோட பேர் என்னன்னா, பெண்மகளோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வெள்ளச்சி நாச்சியார், ஓகேங்களா. வெள்ளச்சி நாச்சியார் தான் ஸோ இவங்களுடைய பெண்மகள். ஸோ இந்த மாதிரி இவங்க இந்த இடத்துல ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வாழ்ந்துட்டு வர நேரத்தில் ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டில் ஸோ ஆங்கிலேயர்களான ஆங்கிலேய படைகள் வந்து இங்கே வந்து தாக்குறாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய தலைமையில் படைகள் வந்து தாக்குதுன்னா பான்ஜோர், ஓகேங்களா. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல முக்கியமான கொஸ்டின், ஓகேங்களா. யாருடைய தலைமையில் இங்கே வந்து படைகள் வந்து தாக்கப்பட்டது, எந்த வருடம்? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டில் பான்ஜோர் தலைமையிலான படை வந்து ஓகேங்களா சிவகங்கை மீது படையெடுத்து முத்துவடுகநாதர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டில் கொல்லப்படுகிறார், ஓகேங்களா. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் வந்து ஸோ இவங்க வந்து கொல்லுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் இவங்க, ஓகேங்களா, யாருங்க இருக்கிற ஸோ வேலு நாச்சியாரும் அவங்க மகன் வெள்ளச்சி நாச்சியாரும், ஓகேங்களா. ஸோ இவங்களோட தான் படைத்தளபதிகள் வந்து இருப்பாங்க. இவங்களுடைய படைத்தளபதிகள் யாருன்னா ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பெரிய மருது, ஓகேங்களா, பெரிய மருது, சின்ன மருது. ஸோ இவங்களோட ஆதரவோடு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருக்கிற திண்டுக்கல், ஓகேங்களா. ஸோ திண்டுக்கல்ல கோபால நாயக்கர் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருப்பார், ஓகேங்களா. ஸோ அங்கே அவங்களுக்கு உதவியோட, அதாவது பெரிய மருது சின்ன மருது உதவியோட இங்கேருந்து திண்டுக்கலுக்கு போயிட்டு ஒரு எட்டு ஆண்டுகள் வந்து வாழ்வாங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ அதாவது இப்போ இங்கே இருக்கிறாங்க. ஸோ இங்கேருந்து போயிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ இந்த திண்டுக்கல்ல இருக்கிற கோபால நாயக்கர் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா, அதாவது திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல விருபாட்சி, ஓகேங்களா. ஸோ திண்டுக்கல்ல விருபாட்சியில் இருக்கிறவர் தான் கோபால நாயக்கர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாளையக்காரர் கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்தியிருப்பார். அது யார் யார் அந்த பாளையக்காரர் கூட்டமைப்பில் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ மணப்பாறையை சேர்ந்த லட்சுமி நாயக்கர், ஓகேங்களா. மணப்பாறையை சேர்ந்த லட்சுமி நாயக்கரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கரும், ஓகேங்களா. தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கரும். ஸோ இவங்களாம் ஒரு கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்திட்டு இருந்தாங்க, ஓகேங்களா. இவங்கெல்லாம் யாருன்னா இவங்க வந்து திப்பு சுல்தானால் ஈர்க்கப்பட்டவங்க, ஓகேங்களா. திப்பு சுல்தானவங்க ஸோ ஆங்கிலேயர் வந்து எதிர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நான் இவங்களும் இந்த பகுதியில், ஓகேங்களா, ஸோ கோயம்புத்தூரை மையமாக வச்சுக்கிட்டு ஸோ ஆங்கிலேய படைகளை வந்து எதிர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதே காலகட்டத்தில் அதாவது விவசாயிகளோட ஆதரவோட, ஸோ இவங்க எல்லாரும் விவசாயிகளோட ஆதரவோட ஆனைமலையில் கழகத்தில் வந்து ஈடுபட்டு இருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ ஆங்கிலேயருக்கு எதிராக ஆனைமலையில் வந்து கழகத்தில் வந்து ஈடுபட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மலையை கூட கேட்கலாம், ஓகேங்களா. விவசாயிகளின் ஆதரவோடு எந்த மலையில் வந்து இவங்க வந்து கழகத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ ஆனைமலையில், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி சண்டை போட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊமைத்துறையோட இவங்க வந்து ஒரு கூட்டணி வந்து அமைச்சுக்கிறாங்க. அதாவது கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துறையோடு இவங்க வந்து ஒரு கூட்டணி வந்து அமைச்சிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இருப்பினும் ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க எல்லாருமே தோற்கடிக்கப்படுகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் இவங்க எல்லாருமே தோற்கடிக்கப்படுகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல திண்டுக்கல்ல இருக்கிறாங்க. யாருன்னா கோபால நாயக்கர், விருபாட்சியில் இருக்கிற கோபால நாயக்கர். ஸோ இவங்க வந்து ஒரு கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அது யாருன்னா மணப்பாறையை சேர்ந்த லட்சுமி நாயக்கரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கரும். ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஆங்கிலேயர் எதிர்க்கிறதுனால திப்பு சுல்தான் வந்து திப்பு சுல்தான் எதிர்க்கிறத பார்த்து இவங்களும் ஆங்கிலேயர் எதிர்க்கிறாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட ஆனைமலையில் ஆனைமலையில் வந்து ஸோ இவங்க வந்து எதிர்க்கிறாங்க. ஸோ இருப்பினும் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்து இவங்க எல்லாருமே தோற்கடிக்கப்படுகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்களோட இடத்துல தான் யார் போய் வந்து சேர்றாங்கன்னா அதாவது வேலு நாச்சியார் மற்றும் அவருடைய மகளான வெள்ளச்சி நாச்சியார். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஒரு எட்டு ஆண்டுகள். ஓகேங்களா? இது நம்மளுக்கு கேட்பாங்க. ஸோ எத்தனை வருஷம் வந்து அங்கே வந்து தங்கிட்டு இருந்தாங்க? ஸோ எட்டு ஆண்டுகள் வந்து இங்கே தங்கியிருக்கிறாங்க. எட்டு ஆண்டுகள் தங்கியிருக்கிற நேரத்தில் ஒரு பக்கம் வந்து படைப்பிரிவு வந்து உருவாக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ படைப்பிரிவு வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இராணுவ தளபதியான தாண்டவராயர். ஓகேங்களா? ஸோ யார்? வேலு நாச்சியாரோட இராணுவ தளபதியான தாண்டவராயர். ஓகேங்களா? தாண்டவராயர் இங்கேருந்து ஒரு லெட்டர் வந்து போடுறாங்க. எங்கன்னா ஸோ ஹைதர் அலிக்கு வந்து இங்கேருந்து ஒரு லெட்டர் வந்து எழுதுற எழுதுறாங்க. ஸோ அந்த லெட்டரில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா ஸோ ஐநூ ஐயாயிரம் ஐயாயிரம் காலாட்படையையும் ஐயாயிரம் குதிரைப்படையையும், ஓகேங்களா, ஐயாயிரம் காலாட்படையும் ஐயாயிரம் குதிரைப்படையும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன லாங்குவேஜில் எழுதுறாங்கன்னா உருது லாங்குவேஜ். ஓகேங்களா? ஸோ உருதுல வந்து ஆங்கிலேயர் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எழுதி அனுப்புகிறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, ஸோ இவர் வந்து அந்த உருது மொழியில் எழுதுனால இவங்களுக்கு வந்து ஒரு அதாவது மகிழ்ச்சி ஆகிடுச்சு. ஸோ இவங்க வந்து எதிர்க்கிறது வந்து அதிகம் அவங்க அந்த லெட்டர் வந்து அதிகமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் ஹைதர் அலி என்ன பண்ணுறாருன்னா திண்டுக்கல்ல தன்னுடைய படைத்தலைவரான சைதியிடம், ஓகேங்களா, திண்டுக்கல்ல இருக்கிற தன்னுடைய படைத்தலைவரான சைதியிடம் வந்து இவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து திருப்பி லெட்டர் வந்து அனுப்புகிறாரு. ஓகேங்களா? இவர் லெட்டர் இங்கே வந்து சேர்ந்தது உடனே இவர் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தயாராகிடுறாங்க. ஓகேங்களா? யாருக்கு? வேலுநாச்சியாருக்கு. ஸோ அப்போ இந்த இடத்துல இவங்க லெட்டரை போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு படைப்பிரிவையும் உருவாக்கிறாங்க. அது என்ன படைப்பிரிவுனா அதாவது உடையாள் என்ற பெயரில். ஓகேங்களா? உடையாள் என்ற பெயரில் இவங்க வந்து குயிலி தலைமையில், ஓகேங்களா, குயிலி தலைமையில் ஒரு படை ஒரு பெண்கள் படைப்பிரிவை வந்து இவங்க வந்து உருவாக்கிடுறாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்ககிட்ட இருந்து ஹெல்ப்பும் கிடைச்சிது. இப்போ திண்டுக்கல் நாயக்கரும் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஒரு படைப்பிரிவையும் உருவாக்கிச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு மூணு படைப்பிரிவையும் உருவாக்கிட்ட பின்னாடி, ஓகேங்களா, ஸோ இவங்களுக்கு வந்து பலம் வந்துடுது. ஸோ பலம் வந்துட்டு பின்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து சிவகங்கை மீது வந்து படையெடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து படையெடுத்து வராங்க. அதில் பெண்கள் படையை தலைமையேற்ற அந்த குயிலி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்கு வந்து அழிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயுத கிடங்குல வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தன்னையே வந்து ஒரு மனித வெடிகுண்டா ஆக்கி ஸோ தம் மேலேயே தீயை கொளுத்திக்கிட்டு ஸோ இவங்க வந்து ஆயுத கிடங்கத்தில் புகுந்து ஸோ எல்லாத்தையுமே அழிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க பேர் என்னன்னா ஸோ குயிலி. ஓகேங்களா? இவங்க தாங்கிய படைப்பிரிவின் பேர் என்னன்னா உடையாள். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு உடையாள்ன்றவங்க யாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியணும். ஓகேங்களா? இந்த உடையாள்ன்றவங்க யாருன்னா அதாவது இவங்க அதாவது ஆங்கிலேயரை பற்றியான, ஓகேங்களா? ஸோ ஆங்கிலேயரை பற்றியான அதாவது அவங்கள அவங்கள பற்றியான தகவல்களை கொடுக்கறதுக்கு, ஓகேங்களா? ஸோ இவங்களை பற்றியான தகவல்களை கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வேலுநாச்சியார் நியமிக்கப்பட்டவங்க தான் ஸோ உடையாள். ஓகேங்களா? ஸோ அவங்கள வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஸோ இவங்களை வந்து கொலை பண்ணிடுறாங்க. ஸோ அதன் அதனுடைய நினைவாக தான் இவங்க வந்து உடையாளோட பேரில் குயிலி தலைமையில் வந்து ஒரு பெண்கள் படைப்பிரிவு வந்து தாக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ உருவாக்குவாங்க. ஸோ இந்த உடையாள்ன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு மேய்ச்சல் நில தொழில் பொன். ஓகேங்களா? அதாவது இவங்களை பற்றி வந்து அதாவது வேலுநாச்சியார் பற்றி வந்து தகவல் வந்து கேட்பாங்க. யார்கிட்ட? உடையாள்கிட்ட கேட்பாங்க. உடையாள்கிட்ட வந்து கேட்காதனால ஸோ இவங்களை வந்து கொலை பண்ணிடுறாங்க. யார்? உடையாள் வந்து கொலை பண்ணிடுறாங்க. உடையாள்ன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேய்ச்சல் நில தொழில் பெண். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க வந்து ஆயுத படைப்பிரிவில் ஆயுதம் ஆயுதத்தெல்லாம் சாரி இந்த ஆயுத படைப்பிரிவில் போயிட்டு வந்து ஸோ எல்லாத்தையும் அழிச்சிடுறாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் எளிதாக காளையார் கோயில் வந்து மறுபடியும் மீட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை வந்து மீட்கப்படுகிறது. வேலுநாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரசராக பதவி, ஓகேங்களா? ஸோ அரசியாக வந்து பதவி ஏற்றுக்கிறாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மருது வந்து ஆலோசகராகவும், சின்ன மருது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆலோசகராகவும், பெரிய மருது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தல படை தளபதியாகும். பெரிய மருது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ படை தளபதி படை தளபதியாகவும் பதவி வந்து ஏற்றுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மீண்டும் வந்து படையெடுத்து வராங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் மீண்டும் வந்து படையெடுத்து வராங்க. ஆனால் அதையும் வேலுநாச்சியார் வந்து முறியடிச்சிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் ஆங்கிலேயர் வந்து படையெடுத்து வராங்க. ஸோ அதையும் வந்து முறியடிச்சிடுறாங்க. ஸோ இதன்படி இவங்களை வந்து என்ன சொல்ல வராங்கன்னா இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த போரிட்ட முதல் இந்திய பெண்ணரசி. ஓகேங்களா? வேலுநாச்சியார். ஓகேங்களா? அப்போதைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ தமிழர்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ தமிழர்களால் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழர்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி ஜான்சி ராணி யாருன்னா ஸோ வேலுநாச்சியார் இவங்களை தான் அழைக்கிறான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்ல வராங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் இவருடைய மகளான வெள்ளச்சி நாச்சியாரை, ஓகேங்களா, வெள்ளச்சி நாச்சியாரை வேங்கன் பெரிய உடைய தேவர், ஓகேங்களா, வேங்கன் பெரிய உடைய தேவருக்கு வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஓகேங்களா? வேங்கன் பெரிய உடைய தேவர் அப்படின்றவங்களுக்கு தன்னுடைய மகள் வெள்ளச்சி நாச்சியார் வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஸோ எந்த ஆண்டுனா ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் வேலுநாச்சியார் வந்து டெத் ஆயிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள், ஓகேங்களா, சின்ன மருது பெரிய மருதோடு வந்து அவங்க வந்து ரூல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.